श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 222. ஆவர்ஜிதம் விதிவிதா மணிபாதரக்ஷே பத்மாசனப்ரியசுதேன புரோஹிதேன ஆசீன்னிதானமபிஷேகஜலம் த்வதீயம் நக்தஞ்சரப்ரணயினி நயனோதகானாம். பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, விதி விதா சாஸ்திரமறிந்தவரும் பத்மாசன பிரம்மாவினுடைய பிரியசுதேன இஷ்டமான பிள்ளையாயும் புரோஹிதேன உபாத்தியாயருமான வசிஷ்டராலே ஆவர்ஜிதம் சேர்க்கப்பட்டிருக்கின்ற துவதீயம் உன்னுடையதான அபிஷேக ஜலம் பட்டாபிஷேக ஜலமானது நக்தஞ்சர ராட்சசர்களுடைய பிரணயினி பத்னிகளுடைய நயனோதகானாம் கண் ஜலங்களுக்கு நிதானம் காரணமாக ஆசீத்து ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பிரம்மாவோட பிரிய புத்திரன் யாருன்னா வசிஷ்டர். அவர் எல்லா சாஸ்திரமும் தெரிஞ்சவர், பெரிய புரோஹிதர் அவர். அப்பேற்பட்டவர் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார். அப்போது இங்கே சேர்க்கப்பட்ட பாதுகைக்கு சேர்க்கப்பட்ட அந்த பட்டாபிஷேக ஜலமானது அங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய ராட்சசர்களின் மனைவியான ராட்சசிகளின் கண்ணீருக்கு காரணமானது அப்படிங்கிறார். இங்கே பார்த்தோம்னா வசிஷ்டருக்கு ஒரு பெரிய அடமொழி கொடுக்குறார், பத்மாசன பிரியசுதேன அப்படின்னு, பிரம்மாவினுடைய இஷ்ட பிள்ளையான அப்படின்றார். எதுக்கு அப்படி சொல்கிறார்? பிரம்மாவை எதுக்கு இங்கே கொண்டு வர்றார் அப்படின்னா, சீதையானவள் அசோகவனத்தில் அழுதுண்டே இருக்கிறதுக்கு யார் காரணம்னா ராவணன். ராவணனுக்கு அப்பேற்பட்ட பலம் எங்கேருந்து வந்தது? பெருமாளையே எதிர்க்கிற அளவுக்கு பலம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா அது பிரம்மா கொடுத்த வரத்தினால வந்தது. அப்போது அப்பாவால் கொடுக்கப்பட்ட ஒரு வரத்தால் இந்த இக்ஷ்வாகு வம்சம் கஷ்டப்படுறது தாங்காமல் இப்போ வசிஷ்டரானவர் அதை சரி செய்யணும் அப்படின்னு நினச்சி பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சதுனால அந்த பாதுகையின் பட்டாபிஷேக ஜலமானது சீதையின் கண்ணீரை, அதாவது எம்பெருமானின் பத்தினியான சீதையின் கண்ணீரை தொடச்சு ராட்சசர்களின் பத்தினியான ராட்சசிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறது அந்த பட்டாபிஷேக ஜலம் அப்படின்னு சாய்க்கிறார்.
நம்ம வால்மீகி ராமாயணத்தில் பார்த்தோன்னா சீதை வந்து அசோகவனத்தில் இருக்கும்போது தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது அழறாகும். அப்போது அவ சொல்லி அழறா மாதிரியான ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு. என் ராமனுக்கு மட்டும் நான் இங்கே இருக்கிறது தெரிய வந்ததுன்னா இந்த ராவணனை நிச்சயமாக கொன்னுடுவார். கொன்னுட்டார்னா அந்த துக்கம் தாங்காமல் ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் அழுது கொண்டிருக்கும் ராட்சச பெண்களின் அவல குரல் கேட்கும் அப்படின்னு சீதை வந்து ஒரு ஸ்லோகம் சொல்றா. நூனம் ராட்சச கன்யானாம் ருதந்தீனாம் கிருஹே கிருஹே ஸ்ரோஷ்யாமி நச்சிராதேவ துக்கார்த்தானாமிக துவனிம் அப்படின்னு. ஆக இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் அங்கே இருக்குது. என்னுடைய இந்த அழுகைக்கு காரணமான அந்த ராவணனோட அழிவு ராமனால் நடக்கும். அப்படி நடக்கும்போது இந்த ராட்சசிகளோட அழுகுரல் ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் கேட்கும் அப்படின்னு சீதை சொல்கிறதா ஒரு ஸ்லோகம் உண்டு. இப்போ இந்த ஸ்லோகத்தில் சுவாமி வந்து இந்த மாதிரி சீதை சொல்லும்போது ஹனுமான் கேட்டுன்னு இருக்கார் மரத்து மேலே உட்காந்துண்டு. அப்போ இப்போ வந்து ஹனுமான் வந்து பாதுகை கிட்ட விஞ்ஞாபிக்கிறார் எல்லாம் நடந்தது எல்லாத்தையும். அப்போ சொல்கிறார், இந்த மாதிரி சீதா அன்னைக்கு சொன்ன வார்த்தையை மெய்ப்பிச்சது யாருன்னா பாதுகா தேவியே, நீயும் உன்னோட பட்டாபிஷேக தீர்த்தமும் தான் அப்படின்னு சாய்க்கிற மாதிரியான ஸ்லோகம் இது. அன்னைக்கு அவ சொன்னாலே அது எப்படி நடந்ததுன்னு பார்த்தேன், அது உன்னோட பட்டாபிஷேக தீர்த்தத்தினால தான் நடந்ததுன்னு தெரியறது அப்படின்னு. அதாவது பட்டாபிஷேக தீர்த்த அங்கே போய் எப்படி சேர்ந்தது அப்படின்னா அதுக்கு காரணமாச்சுன்னு சொல்கிறேன். அதுக்காக தான் இங்கே அவர் அந்த பதம் போடுற கண் ஜலங்களுக்கு நிதானம் காரணமாக ஆசித்து ஆயிற்று. ஏன்னா இங்கே சேர்க்கப்பட்ட அந்த ஜலமானது சீதையோட கண்ணீரை தொடச்சது, கண்ணீரை தொடச்சதுனால ராட்சசிகளுக்கு கண்ணீரை வரவழைச்சது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஸ்லோகத்துக்குன்னு தனியாக சுவாபதேசம் எதுவும் எந்த ஆச்சாரியர்களோட வியாக்கியானத்துலேயும் தனியாக கொடுக்கப்படலை. ஆனால் நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சுவாபதேசங்களின் படி பார்த்துட்டு வந்தோம்னா பாதுகையோட பட்டாபிஷேக தீர்த்தம் அப்படிங்கிறது ஆழ்வாரோட பாசுரங்களுக்கு ஒப்பானது அப்படின்னு நம்ம பார்த்துன்னு வந்திருக்கோம். ஆக நமக்கு இதுலேருந்து என்ன புரியறதுன்னா அப்பேற்பட்ட தீர்த்தமானது ராட்சசிகளின் மனைவிகளுடைய கண்ஜலத்துக்கு காரணமாச்சு அப்படின்னா நம்ம அந்த 4000த்தையும் நம்ம பாசுரங்களை நம்ம சேவிக்கும் போது, நம்ம மனசார அதை ஏற்றுக்கும் போது, நம்ம மனஸ்பூர்வமாக பக்தியோடு அதை சொல்லும் போது நம் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ராட்சசனுடைய மனைவி அப்படின்றது ராட்சசிகள். அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே நிறைய நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்குது, அது எல்லாமே அழியும் அப்படின்னு சொல்கிறதா நமக்கே இது புரியறது. இப்போது நம் சுவாமி வந்து சங்கல்ப சூரியோதயம்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கார். ரொம்ப அற்புதமான நாடகம் அது. அதுக்குள்ளே நிறைய கேரக்டர்ஸ் உண்டு. அந்த கேரக்டர்ஸில் வெள்ளையே கிடையாது, நமக்குள்ளேயே இருக்கிற கேரக்டர்ஸ் தான். அதில் வந்து நிறைய நெகட்டிவ் கேரக்டர்ஸ் உண்டு. அதில் மகாமோகன், துர்மதி, காமன், ரதி, வசந்தன், ராகன், துவேஷன், குரோதன், லோபன், டம்பன், தர்ப்பன், கஞ்சுகி, ஸ்தம்பன், அபிதநிவேசன், துர்வாசனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதெல்லாம் யார் அப்படின்னு கேட்டோன்னா, இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கிற காம, குரோத, லோப, மோக, மத மாத்சரியம், இந்த மாதிரி நிறைய அதோட கேரக்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஒருத்தருக்கும் பேர் கொடுத்துருக்கார் சுவாமி. இவா இத்தனை பேரும், இது இவாளோட தலைவன் யாருன்னா மகாமோகன். அந்த மகாமோகனை யார் ஜெயிக்கிறா அப்படின்னா விவேகன். கடைசியில் அந்த விவேகன் ஜெயிக்கிறதுக்கு யார் காரணமாக இருக்கான்னா, இந்த நாடகத்தில் ஒரு குரு சிஷ்யர் ரெண்டு பேர் வருவா. அவ யாருன்னா நம்ம எதிராஜரும் நம் சுவாமியும் தான். இவாளோட அந்த தர்க்கத்தினாலையும் அந்த வாதத்தின் மூலமாகவும் விவேகனானவன் மகாமோகனை ஜெயிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த நாடகம் இருக்கும். ஆக நமக்குள்ள இவ்வளோ நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளேயும் இருக்குது. இது இந்த ஜீவாத்மா மோட்சத்துக்கு போகாமல் தடுக்கிறது இதெல்லாம் தான். இப்போ நம்ம ஆழ்வாரோட ஸ்ரீசுக்திகளை சேவிக்கும் போது நம்மளோட மனசில் ஒரு நிம்மதி பரவி விவேகனுக்கு பலம் சேர்த்து இந்த ஜீவாத்மாவும் மோட்சத்தை அடையறதுக்கான வழியை கொடுக்கும். அப்போ இந்த ராட்சசிகளோட கண்ணிலேருந்து ஜலம் வரும். இப்போ நம்ம இத்தனை நெகட்டிவ் கேரக்டர்ஸ் பேர் படிச்சுமே அந்த அத்தனையோட கண்ணிலேருந்தும் ஜலம் வரும் அவ தோற்று போகும்போது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு சுவாமி என்ன புரிய வைக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரியான பட்டாபிஷேக ஜலமானது எப்படி ராட்சசிகளின் கண்ணில் ஜலம் வர வச்சதோ அந்த மாதிரி 4000 நம்ம சேவிக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் கேரக்டர்ஸ் எல்லாமே அழியறதுக்கு விரோதிகளாக இருக்கக்கூடிய இந்த மோட்சத்துக்கு போகிறதுக்கு கூட தடையாக இருக்கிறதுக்கு காரணமான இந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ் எல்லாமே அழியறதுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு இதை புரிய வைக்கிறார் சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக. அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.